அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவில் கோடிக்கணக்கான மக்கள் பலனடைந்த ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். பிரார்த்தனைக்கு கைகளை ஏந்தினால் உடனடியாக அல்லாஹ்விடமிருந்து பதில் கிடைக்கக்கூடிய ஒரு ரஹ்மத்தான சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மள பலருக்கும் நிறைய அமல்கள் தெரியும். அதாவது துவாக்கள் கபூல் ஆகுவதற்கு காலம் காலமாக ஓதிக்கொண்டு வருகிற அத்தனை அமல்களையுமே நம்ம தெரிஞ்சு தான் வச்சுருக்கோம். நம்மளும் சில நேரங்களில் அதை முயற்சி பண்ணி பார்த்துருப்போம். ஆனால் சில நேரங்களில், அவசரமான நேரங்களில் அந்த அமல் நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது கிடையாது. நம்ம எல்லோருமே அதை மறந்துட்டு வேறு வேறு புதிய அமல்களை தேடி நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். சுபஹானல்லாஹ், இன்றைக்கு கோடிக்கணக்கான மக்கள் பலனடைந்த, இன்னும் கோடிக்கணக்கான மக்கள் பலனடைய போகின்ற ஒரு சிறந்த ஒரு சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் கிடையாது, இந்த சூறாவை நம்ம இன்னும் கூடுதலாக வேகத்தில் பதில் கிடைக்கக்கூடிய அளவிற்கு சில அமல்களை சேர்த்தி நம்ம செய்ய போகிறோம். இந்த அமல் யாரையுமே கைவிடாத அமல். அவசர தேவையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு இடத்துல உட்கார்ந்து ஒரு அமல் செய்யணும், அதனுடைய முடிவில் அல்லாஹ்விடமிருந்து நமக்கு பதில் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த அமலை நீங்கள் கையில் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அவசரமாக பணம் வேணுமா, கடன்காரங்க கேட்குறாங்களா, அல்லது ஏதேனும் ஒரு நல்ல காரியத்திற்கு பணம் தேவையா, அல்லது நீங்கள் உடல்நிலை சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் போகிறீங்களா, ஒரு நல்ல ஒரு பதில் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இது மாதிரி அவசர தேவையில் இருக்கக்கூடியவங்க. இன்னும் சில நபர்களுக்கு பிரச்சனைகள் முடிஞ்சால் போதும், எனக்கு நான் ராகத்தாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சிலருக்கு நல்ல அன்பான உறவுகளுடைய அன்பு கிடைக்கணும், எனக்கு உடனே அவங்களுடைய அன்பு கிடைச்சா நான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய அவசர தேவைகளுக்கு இந்த ஒரு அமலை ஒரு இடத்துல உட்கார்ந்து ஓதுங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதை வந்து பீரியட்ஸில் செய்ய முடியாது. ஏன்னா நம்ம ஒரு சூறாவை தான் ஓத போகிறோம், அதனால் இதை ஓதக்கூடாது. நீங்கள் தூய்மையான நிலையில் இருந்து தான் இதை ஓதணும். இன்னும் இந்த ஒரு அமலை நீங்கள் முடிக்கிற வரைக்கும் யார்கிட்டையும் பேசாதீங்க, தனிமையில் இருந்து இந்த அமலை செய்யுங்க. இன்னும் நிறைய பேர் கேட்பீங்க, இந்த அமலை எப்போ செய்யலாம் அப்படின்னு. அவசர தேவை என்பது எப்போ வேணும்னாலும் வரும். அதனால் இந்த ஒரு அமலை நீங்கள் எப்போ வேணும்னாலும் செய்யலாம். ஆனால் நீங்கள் தனிமையாக இருந்து அமைதியாக நீங்களும் அல்லாஹும் மட்டும்தான். எப்படி அல்லாஹ்விடமிருந்து கேட்டால் அல்லாஹ் தருவானோ அந்த முறையை நீங்கள் யோசனை பண்ணி அதன்படி நீங்கள் அமல் செய்யுங்க. அல்லாஹ் எதை விரும்புவான்? தனிமையாக இருந்து அல்லாஹ் கிட்ட பேசுகிறத விரும்புவான், தாழ்மையாக கேட்குறத அல்லாஹ் விரும்புவான். நீங்கள் யாருக்கிட்டையாவது பேசிகிட்டு இருந்துட்டோ, அல்லது நீங்கள் வேறு ஏதாவது வேலைகளை பார்த்துட்டோ, அல்லது அவசரமாக நான் போகிறேன் அதனால் அவசரமாக நான் இந்த அமலை முடிக்கணும் அப்படின்னு செய்தாலோ உங்களுக்கு அதற்கான பலன் கிடைக்காது. நீங்கள் ரொம்ப ராகத்தாக இருங்க. உங்களுக்கு தேவையானதை அல்லாஹ் கொடுக்க போகிறான், அதை தான் நீங்கள் கேட்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி கேட்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் அதை முடிவு செய்யணும். இப்போ ஒரு பெரிய தலைவர் இருக்கிறாங்க, நாட்டுக்கு தலைவராக இருக்காங்க, நீங்கள் அவங்கள போய் பார்க்க போகிறீங்க, உங்களுக்கு தேவையானதை கேட்க போகிறீங்க அப்படின்னா எப்படி இருப்பீங்க? ரொம்ப பயபக்தியோட, ரொம்ப தெளிவாக, ரொம்ப அறிவாக, எப்படி கேட்டால் கிடைக்குமோ அந்த மாதிரி ரொம்ப அன்பாக, ரொம்ப இரக்கமாக எப்படி கேட்கணுமோ அப்படி நீங்கள் கேட்பீங்க இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் கேட்கணும். அதை விட அதிகமாக கூடுதலான எஃபோர்ட் நீங்கள் போடணும். ஏன்னா இந்த பூமியில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கே நம்ம அவ்வளோ பயப்படுறோம் அப்படின்னா இந்த உலகத்தை படைத்த நம்முடைய ரப்பு கிட்ட நம்ம எப்படி இருக்கணும்? எனவே ரொம்ப பயபக்தியோட, ரொம்ப அன்பாக, உருக்கமாக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பேசுங்க. கட்டாயம் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு இந்த அமலை முடிக்கும் போது இதனுடைய பதில் காத்து கொண்டிருக்கும். உங்களுடைய பிரார்த்தனைக்கு நிச்சயம் பதில் கிடைச்சிருக்கும். அந்த அளவு இது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அமல் அப்படின்னே நான் சொல்வேன். இப்போ அந்த அமலை நம்ம பார்க்கலாம். முதல்ல நல்ல முறையில் நீங்கள் ஒழு செஞ்சுக்கணும். உங்களுடைய ஆடை நீங்கள் வந்து ஹராமான ஒரு பணத்தில் வாங்கக்கூடிய ஒரு ஆடையாக இருக்கக்கூடாது. ஹலாலான ஆடையை அணிந்து கொண்டு கிபிலாவை முன்னோக்கி நீங்கள் உட்கார்ந்துருங்க. அவுது பிஸ்மில்லா சொல்லிடுங்க. அதற்கு பிறகு யா அல்லாஹ் அல்ஹம்துலில்லா அப்படின்னு நீங்கள் 1000 முறை தஸ்பீஹ் செய்யுங்க. இந்த ஒரு அமலை நீங்கள் முடிக்கிறதுக்கு அரை மணி நேரம் நீங்கள் செலவு செய்யணும். ஏன்னா நிறைய பேர் அரை மணி நேரம் உட்கார முடியாது அப்படிம்பீங்க. ஆனால் வாழ்நாள் முழுக்க பல பிரச்சனைகளை, பல தேவைகளோடு நீங்கள் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. அரை மணி நேரத்தை அல்லாஹுக்காக எப்படி செலவிடணுமோ அப்படி நீங்கள் செலவிட்டீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வந்துட முடியும். இன்னும் பெரிய பெரிய நடக்காத தேவைகள் கூட அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நடத்தி தருவான். எனவே ஒரு அரை மணி நேரம் இந்த அமலுக்காக செலவு செய்யுங்க. இப்போது யா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு 1000 முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்திருங்க. அதற்கு பிறகு சூரா யாசின் இருக்கு இல்லையா, 11 முறை நீங்கள் ஓதிரணும். சூரா யாசினை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஆனால் இந்த ஒரு அமலை, இந்த ஒரு சூறாவை நம்மள பலருமே மறந்துட்டு தான் போயிட்டுருக்கோம். நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், நம்முடைய ராதிமாக்கள் நன்னிமாக்கள் எல்லாருமே அரபியே ஓத தெரியலைனாலும் இந்த யாசினை தமிழில் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம எல்லோருமே அதை பார்த்துருப்போம். அதனுடைய அருமை வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் நம்மள பலருக்கும் தான் தெரியறது கிடையாது. தெரிஞ்சாலும் அதை செய்யறது கிடையாது. நம்ம மறந்துட்டு சுற்றிட்டு இருக்கோம். இந்த ஒரு அமலை மட்டும், இந்த ஒரு சூறாவை மட்டும் நீங்கள் ஓதி எதை கேட்டாலும் நல்லா தருவான். அப்படிப்பட்ட தேவைகளை நிறைவேற்றக்கூடிய வல்லமை இந்த சூறாவுக்கு இருக்குது. எனவே யாசின் சூறாவை ஒரே இருப்பில் நீங்கள் 11 முறை ஓதிரணும். இடையில யாருக்கிட்டையும் நீங்கள் பேசாதீங்க. இந்த அமலே உங்களுக்கு போதுமானது. அதற்கு பிறகு நீங்கள் தருதே இப்ராஹிம் சலவாத்தை 10 முறை ஓதிடுங்க. அதற்கு பிறகு அல்லாஹு ரப்பி லா ஷரீக லஹு இதை நீங்கள் 72 முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்யணும். இறுதியாக அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படின்னு 3 முறை நீங்கள் ஓதிட்டு நீங்கள் சஜிதாவில் போயிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் கேளுங்க.
இந்த அமல் உங்கள் எல்லோருக்குமே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு அமல். இதை மட்டும் இன்றைக்கு நீங்கள் செய்து பாருங்கள். அவசர தேவையில் இருக்கிறவங்க இதை முயற்சி பண்ணி பார்த்துட்டு இதனுடைய பலன் எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க இன்ஷா அல்லாஹ். அதை பார்த்து நிறைய மக்கள் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யுங்க. இதில் நான் சொல்லக்கூடிய எல்லா அமலுமே மிக முக்கியமான அமல்கள். முதல்ல யா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், முதல்ல அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்ததற்கு நம்ம நன்றி சொல்கிறோம். நம்ம நன்றி சொன்னாலே அல்லாஹ் தஆலா மேலும் தருவேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துருக்கிறான். கண்டிப்பாக இதை நீங்கள் 1000 முறை ஓதிடுங்க. சூரா யாசினை பற்றி சொல்லவே வேணாம். தேவைகளை நிறைவேற்றுறதுல வல்லமையானது. இன்னும் திருக்குரான்லேருந்து ஒரு எழுத்தை ஓதி அல்லாஹ்விடத்தில் நம்ம துவா கேட்டாலும் அல்லாஹ் தஆலா அதனுடைய சந்தோஷத்தின் காரணமாக நமக்கு ஏராளமான பலன்களை கொடுப்பான். அதனால் சூரா யாசீனையும் நீங்கள் ஓதிடுங்க. அதற்கு பிறகு துவா கபூல் அம்சமாகிய சலவாத்தையும் நம்ம 10 முறை ஓதுறோம். அதற்கு பிறகு அல்லாஹு ரப்பி லா ஷரீக லஹு, அல்லாஹு நீதான் ரப்பு, உனக்கு எதையுமே நான் இணையாக்க மாட்டேன் அப்படிங்கிற இந்த ஒரு மந்திரத்தை, இந்த ஒரு பொக்கிஷத்தை, இந்த ஒரு கலிமாவை நீங்கள் 72 முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்கிறீங்க. இது எல்லாமே சஹாபாக்களுடைய காலத்தில் அவங்க வந்து மந்திரம் மாதிரி யூஸ் பண்ணது. அவங்களுடைய மரணத்தருவாய் வரைக்கும் இந்த அல்லாஹு ரப்பி லா ஷரீக லஹ வந்து உச்சரிச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். அந்த அளவு இதனுடைய சிறப்புகள் இருக்குது. அதனால தான் அவங்க வந்து அது வரைக்கும் மரண தருவாய் வரைக்கும் இந்த வார்த்தையை கொண்டு போகணும்னு நினச்சிருக்காங்க. ஆனால் இன்றைக்கு நம்மள பலருக்கும் இதனுடைய அர்த்தம் கூட தெரியாது. இதை எந்த நேரத்தில் எப்படி ஓதணும் அப்படிங்கிறது கூட தெரியாது. கட்டாயம் இந்த ஒரு சூரா, இந்த ஒரு சலவாத்து, இந்த ஒரு களிமா உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். கடைசியாக நீங்கள் இஸ்திக்ஃபாரை 3 முறை ஓதி முடிங்க. அப்போ தான் நம்முடைய பாவங்கள் ஏதாவது நம்முடைய துஆவிற்கு தடையாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் தஆலா லேசாக்கிடுவான். கட்டாயம் இந்த ஒரு அமல் எல்லாருக்குமே, எல்லா விதமான மக்களுக்கும், எல்லா தேவையுடைய மக்களுக்கும் பலனுள்ளதாக தான் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இதை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. மேலும் அந்த துஆவில் எல்லா மக்களையும் சேர்த்துக்கோங்க, அதில் என்னையும் சேர்த்துக்கோங்க. உங்கள் எல்லாருடைய துஆவும் எனக்கும் ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. நானும் உங்கள் எல்லாருக்காகவுமே துஆ செஞ்சிட்ருக்கேன். அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய துஆவையுமே கபூலாக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இப்போது கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாபை பற்றி கொஞ்ச நேரம் நம்ம பேசலாம். நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருக்கீங்க, இன்னும் எப்போ வரும் அப்படின்னு கேட்குறீங்க. எல்லார்கிட்டேயுமே அவங்க சொல்லியிருப்பாங்க திங்கட்கிழமைக்கு மேலே தான் வரும் அப்படின்னு. அதனால் நீங்கள் வந்து கவலைப்படவே வேணாம். அல்லாஹுக்காக நீங்கள் வந்து காத்திருங்க. ஏன்னா நம்ம ஒரு சிறந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம பண்ணுறோம். நீங்களும் ஒரு சிறந்த விஷயத்துக்காக தான் நீங்கள் காத்திருக்கீங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த காத்திருக்கக்கூடிய இந்த நேரத்திற்கு கூட அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ரஹ்மத் செய்வான், பரக்கத் செய்வான். நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் திங்கட்கிழமைக்கு மேலே தான் எல்லாருக்குமே வரும். எனவே கொஞ்சம் அல்லாஹ்விற்காக பொறுமையாக இருங்க. மேலும் இந்த ஒரு கிதாபை இன்னும் நான் வந்து வாங்கலை, எனக்கு இன்னும் எப்படி வாங்குறதுன்னு தெரியலை அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க.
அவங்க எல்லாருக்குமே இந்த நம்பரை நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கூட நீங்கள் கேளுங்க. அவங்க அதற்கான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்லுவாங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ரொம்ப இலகுவாக பண்ணிக்கோங்க. அல்லது பண்ண தெரிஞ்சவங்க கிட்ட கொடுத்து நீங்கள் இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கேட்டுக்கோங்க. பக்கத்தில் தெரிஞ்சவங்க உங்களுடைய சொந்தக்காரங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா இந்த புத்தகத்தை எங்களுக்கு ஆர்டர் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேளுங்க. நான் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த கிதாபில் எத்தனை பக்கங்கள் இருக்குது, எத்தனை பேஜ் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், இதில் 138 பக்கம் இருக்குது. இன்னும் இந்த ஒரு கிதாபு உங்கள் கைக்கு கிடைத்த பிறகு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க இன்ஷா அல்லாஹ். இது உங்களுக்காகவே தயார் பண்ணப்பட்ட ஒரு கிதாபு தான். ஏன்னா நம்ம சேனலில் மிக முக்கியமாக நம்ம நிறைய விஷயங்கள் போட்டிருக்கோம். அதாவது காலம் காலமாக நம்முடைய ராதிமாக்கள் நன்னிமாக்கள் எல்லாமே ஓதியது, இன்னும் ஆலிம்கள் வளமையாக ஓதக்கூடியது, அந்த மாதிரி தேர்ந்தெடுத்து தான் நம்ம இதில் போட்டிருக்கோம். இதில் இருக்கிற எல்லாமே பெரிய பெரிய அமல்கள் தான், சின்ன சின்ன அமல்கள் இல்லை. சின்ன சின்ன அமல்கள் போட்டு நெக்ஸ்ட்டு ஒரு புத்தகம் ரெடி ஆகிட்டு இருக்கு இன்ஷா அல்லாஹ். அது ரெடியாச்சு அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் நான் உங்களுக்கு அதை தெரியப்படுத்துகிறேன். அதாவது நம்ம தினசரி நம்ம வஜீஃபாக்கள் போடுறோம் இல்லையா, இந்த மாதிரி ஒரு மிக முக்கியமான கோர்வை செய்யப்பட்ட ஒரு புத்தகமும் ரெடி ஆகிட்டு இருக்கு. இது வந்து நம்முடைய முன்னோர்கள் ஓதி பலனடைந்த துஆ கபூலாகக்கூடிய விஷயம். இதனுடைய அருமை உங்களுக்கு தெரியலை அப்படின்னா நீங்கள் இந்த கிதாபை நேராக ஏதாவது ஒரு ஆலிம் கிட்ட கொண்டு போயிட்டு கேளுங்க. இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு நீங்கள் கேளுங்க, அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. அந்த அளவு இதற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. அதனால் தேர்ந்தெடுக்கப்பட்டதை மட்டும்தான் நம்ம இதில் போட்டிருக்கோம். இன்னும் சின்ன சின்ன வஜீஃபாக்கள் போட்டு அடுத்த புத்தகம் ரெடி ஆகிட்டுருக்கு இன்ஷா அல்லாஹ். கட்டாயம் இதை வந்து நீங்கள் முதல்ல ஓத ஆரம்பிச்சிருங்க. இதை ஓதுனீங்க அப்படின்னாலே உங்களுடைய குடும்பத்தில் எந்த கஷ்டமும் இருக்காது. அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்வான். உங்களுடைய தேவைகளுக்கு தீர்வு தரக்கூடிய மந்திரங்கள் தான் இதெல்லாமே. உங்களுக்கு செல்வமும் கிடைக்கும், உங்களுடைய ஹாஜத்துக்களும் கபூலாகும், இன்னும் உங்களுடைய பிரச்சனைகள் தூரமாகும், இன்னும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பான். அந்த அளவு தேர்ந்தெடுக்கப்பட்டது தான். ஒவ்வொரு வீட்டிலும் இது கட்டாயம் ஓதப்பட வேண்டிய ஒரு கிதாபு. ஒவ்வொரு வீட்லேயும் அவசியம் இருக்க வேண்டிய கிதாபு. கட்டாயம் இதை வாங்கி நீங்கள் ஓதுங்க. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஒரு சில அம்சங்களை ஓதியே இன்றைக்கு நல்ல நிலைமையில இருக்காங்க. நிறைய குடும்பங்கள் எனக்கு தெரிஞ்சு நல்ல நிலைமையில இருக்காங்க. அவங்களுடைய பிள்ளைகள் இன்னும் அவங்களுடைய பேர பிள்ளைகள் அப்படின்னு எல்லாருமே வடிவழியாக ரொம்ப சிறப்பான செல்வாக்கான ஒரு மரியாதையான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னா கட்டாயம் நமக்கும் அது கிடைக்கும். எனவே இந்த ஒரு கிதாபை எல்லா மக்களுமே வாங்கி வச்சுக்கோங்க. இது கூட உங்களோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஆயுதமாக கூட இருக்கலாம். எல்லோருமே பயன்படுத்திக்கோங்க இன்ஷா அல்லாஹ். எனவே இந்த ஒரு சிறந்த ஒரு பதிவு, இந்த புத்தகம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.